டேய், நீ தானே அந்த Rotary இன்டர்நேஷனல் ஃப்ராடு? ஆமாங்கண்ணா, நாங்க தடுப்பூசி போடுறோம், கக்கூஸ் கட்டுறோம்னு சொல்லி வசூல் பண்ணி ஆட்டை போடுறோங்கண்ணா. எத்தனை நாளாடா எங்களை ஏமாத்தி பணத்தை ஆட்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? அது 100 வருஷத்துக்கு மேல பல லட்சம் கோடிக்கு மேல ஆட்டை போட்டுட்டு இருக்கேங்கண்ணா. பக்கி பயல, எங்ககிட்டயும் பல லட்சம் கோடி ஆட்டை போட்டுட்டு ஜிஎஸ்டியும் 170 கோடி ரூபா கட்டாம மோசடி பண்ணிருக்கீங்களாடா? உங்க கூடவே ஆளுங்களை செட்டப் பண்ணி RI president, RI director, RI governor அப்படின்லாம் பதவியெல்லாம் கொடுத்து எட்டப்ப வேலை பார்க்கறதுக்கும் எங்க எக்ஸ்பர்ட் மோசடி டீம் திங்கிறதுக்கும் அள்ளி கொடுப்போங்கண்ணா. நாங்க ஜிஎஸ்டி மட்டும் ஏமாத்துறதா நினைக்காதீங்க. 1961ல இருந்து ஆயிரக்கணக்கான கோடி இன்கம் டேக்ஸ் ஏமாத்திட்டு தாங்கண்ணா இருக்கோம். அதை இதுவரையிலும் கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லைங்கண்ணா. அதான் போன மாசம் நடந்த ஜிஎஸ்டி மோசடி விசாரணையில உங்க ஆடிட்டர் சொல்லி கொடுத்த மாதிரியே கரெக்டா ஏமாத்துனதா உன் வேலைக்காரன் சொல்லியிருக்கானே. அவன் தெரியாம உளறிட்டாங்கண்ணா. நாங்க ஐடி, ஜிஎஸ்டி, எஃப்சிஆர்ஏ, எஃப்இஎம்ஏ அப்படின்ற சட்டத்தை எல்லாம் ஏமாத்துறதுக்கும் எக்ஸ்பர்ட் டீம்லாம் வச்சுட்டு இருக்கோங்கண்ணா. ஏன்டா டேய், கவர்மெண்ட்டையும் ஏமாத்துற, நல்லவனாட்டம் நடிச்சு எங்ககிட்டயும் டொனேஷன் வாங்குற, ரோட்டரி மெம்பரா சேருன்னு சொல்லி சந்தாவும் வசூல் பண்ற, எப்படா இதெல்லாம்? ஆமாங்கண்ணா, நீங்க தான் வெள்ளைக்காரன்னா இன்னும் வாய் பொளக்குறீங்களே. அதனாலதான் உங்களை எல்லாம் ரோட்டரி மெம்பர்னு சொல்லி ஏமாத்தி கல்லா கட்டிட்டு இருக்கிறோம். உங்க மூலமாவே அலோபதி தடுப்பூசி வியாபாரத்தை அமோகமா பண்றதுக்கு எங்க பில்கேட்ஸ் மச்சானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க லாபத்துக்காக என்ன வேணா செய்வீங்களாடா? இந்தியால ஜனங்க முட்டாளா இருக்கிறதுனால அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் எங்களுக்கு சப்போர்ட் பண்றவர்களும் எங்களுக்கு ஜாலி தானுங்க. இந்தியாவை மட்டும்தான் இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இல்ல எங்களுக்கு இந்த நாடு அந்த நாடுன்னா பாகுபாடு இல்லைங்கண்ணா. எல்லா ஜனங்களையும் பொதுவாகவே மொட்டை அடிப்போங்கண்ணா. ரோட்டரி இன்டர்நேஷனல் சொத்துக்கு யார் யார் தான்டா ஓனரு? உலகம் பூரா இருக்கிற ரோட்டரி சங்கம் தான் ஆர்ஐயோட ஓனர்னு சொல்லி நம்ப வச்சு இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்தோம். ஆனா ரோட்டரி கிளப்போ ரொட்டேரியன்களோ ரோட்டரி இன்டர்நேஷனலோட சொத்துக்கு ஓனர் இல்லைன்னு சொல்லி ஜிஎஸ்டி ரெய்டு நடந்தப்ப தெளிவா உண்மை சொல்லிட்டாங்கண்ணா. உங்களை ஆட்டை போட்டு சேர்த்த சொத்துக்கு உண்மையான ஓனர் யாருன்னு அடிச்சு கேட்டாலும் அப்பவும் சொல்ல மாட்டாங்கண்ணா. எது எப்படி இருந்தாலும் உலகம் பூரா இருக்கிற ரொட்டேரியன்கள் கப்பம் கட்டிட்டு தாங்கண்ணா இருப்பாங்க. ஜனங்களும் வந்துட்டு டொனேஷன் அள்ளி கொடுத்துட்டு தாங்கண்ணா இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் அவ்வளோ புத்திசாலிங்கண்ணா. ஏன்டா இல்லுமினாட்டி பயலுங்களா, இனிமே நீங்க எங்களை ஏமாத்த முடியாது. கூடி சீக்கிரம் உங்களை எல்லாம் செருப்பால் அடிச்சு துரத்த போறோம் பாருங்க.